ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய விநாயகரை நமஸ்கரிச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளேயே போவேன். விநாயகர், லக்ஷ்மி குபேரர், நந்தி பகவான் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பேன். எல்லாமே நல்லா வரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு வத்தல் சொல்லித்தரேன். இலை வடம் பிடிக்காத வேலையே கிடையாது, ரொம்ப ஈஸியும் பண்ணுறது. அதுக்கு என்னென்ன அளவு எப்படி என்னன்றதை சொல்கிறேன். ஒரு இப்போ வந்து மாவு அரிசி விற்கிறாங்க இல்லையா, பொங்கல் அரிசி மாவு அரிசின்னு சொல்லிட்டு, அதுதான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மல் பச்சரிசி கூட போட்டுக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் வந்து மாவு அரிசி போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் இருந்து நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக வேண்டாம். நம்ம வேணுங்கிற போது எல்லாத்துலேயும் வந்து மாவு, இந்த இதுக்கு வந்து நான் ஓமம் போட்டிருக்கேன். சில பேர் ஜீரகம் போடுவா. அப்போ எல்லாத்துலேயும் போட்டிங்கன்னா அது ஊறி கலர் மாறிடும். அதுக்காக நம்ம எடுத்து இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் கரைக்கும் போது இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கரைக்கும் போது இதில் ஓமமும் துளி சொட்டு ஒரு பீஞ்சு பெருங்காயம் போட்டிங்கன்னா பொரித்து சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுலேயும் இந்த மாதிரி வந்து குக்கர்லேயும் இந்த மாதிரி தட்டு போட்டு வேக வச்சுருக்கேன். இது வந்து 1 or 2 or 3 மினிட்ஸில் வெந்துடும். உங்களுக்கு இலவடம் தட்டு இருந்தாலும் 5 7லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். என்கிட்ட அது இல்லாததுனால நான் இதில் பண்ணுறேன். இப்போ வந்து இது வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இதை எப்படி காய வச்சுருக்கேன்றத காட்டுறேன். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி குத்தணுன்றதை காமிக்கிறேன். இந்த மாதிரி மாவு கரைச்சது இருக்கு இல்லையா, ஓமம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எழுதலாம். தோசை இதோ இப்படி தோசை மாவு மாதிரி இப்படி எழுதலாம். இதுலேயும் பண்ணலாம். நான் வந்து அப்படியே மாவு வந்து சுற்றி இந்த மாதிரி ஸ்டீமரில் நம்ம வந்து இந்த மாதிரி வேக வச்சுட்டு இந்த மாதிரி மூடிடணும். மூடினீங்கன்னா 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். கண்ணாடி பதம், இதோ இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்தில் வரும். அப்போ வெந்துடுதுன்னு அர்த்தம். இப்போ வந்து இதை வந்து உரிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு கிணத்துல தண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இட்லி கரண்டி இருக்கும் இல்லையா, இல்லை ஸ்பூன் எது இருந்தாலும் அதை வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி சுற்றி இப்படி இது பண்ணிட்டேன்னா ஓரம் வந்து நமக்கு க்ளீனாக வந்துடும். ஒரு நிமிஷம் ஆற வச்சுட்டு கூட நீங்கள் எடுக்கலாம். தட்டுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த இலவடம் தட்டாக இருந்தால் ரொம்பவே ஈஸியாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுட்டு அதுலேருந்து இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இது வந்து இட்லி, என்னது தட்டு இட்லி, அதில் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இலவடம் வத்தலோட பிளேட்டு வந்து ஒரு பிளேட்டு 100 ரூபா, ஸ்டாண்டு தனி. அதனால் நீங்கள் வந்து அது செலக்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட இது ஈஸியாக பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி காய வச்சுருக்கேன். இது லைட் கலருக்காக தெரியுறதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், நான் விரல் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நான் இந்த துணி ஃபுல்லாக காய வச்சுருக்கேன். இது வந்து ஒன் டே இன்னி போயிட்டுருக்கோம் இல்லையா, மறுநாள் கார்த்தால வரைக்கும் இது ஃபேன் காற்றுலையே இருக்கட்டும். மறுநாளைக்கு வெயில் அடிக்கும்போது ஒரு அரை நாள், அதாவது ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், அரை நாள் கார்த்தால வச்சிங்கன்னா மத்தியானம் கொண்டு வந்துருங்க. கரெக்டான பதத்தில் இருக்கும். கொஞ்சம் வந்து இப்படி இப்படி சுருங்கின மாதிரி தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். பொரியும் போது நல்லாவே பொரிஞ்சிடும். இது காஞ்சி வந்த உடனே உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்று சனிக்கிழமைக்கு உங்களுக்கு நான் இதை சொல்லிக் கொடுத்தேன். 7 மணிக்கு ஆரம்பித்தேன், 8 மணிக்கெலாம் முடிச்சுட்டேன். முடித்ததுலேருந்து இப்போ மணி 11, ஞாயிற்றுக்கிழமை 11 மணி ஆகுது. இப்போ இருக்கும் பாருங்கள், நல்லா வெயிலில் அந்த ஆற்றுலையே நம்ம ஃபேன் காற்றுல இது காஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து நல்லா டைனிங் டேபிள் மேலே தான் பிரித்து போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து கொஞ்சமாக அப்படியே தொலை தொலைன்னு லூஸாக பேக் பண்ணி நம்ம வந்து மாடியில் வந்து வெயிலில் ஒன் டே ஃபுல்லாக காய வச்சிடலாம். இது காஞ்சதுன்னா உங்களுக்கு எப்படி வரும்னு பாருங்க. இப்போ பாருங்கள், இலை வடாம் வந்து சனிக்கிழமை இட்டேன், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ வந்து இதில் நம்ம பொரிச்சு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காய்ச்சல் இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு போட்ட உடனே இந்த மாதிரி போய் நம்ம இடுற சைஸ் தான். நீங்கள் பெருசாக பெரிய பிளேட்டில் வச்சு அதில் இட்டாலும் நல்லா பெருசாக வரும். நம்ம இடுற சைஸ்னால நான் வந்து சின்ன தட்டு தான் காமிச்சேன் இல்லையா, அந்த தட்டில் தான் இட்டேன். அதுவே பாருங்கள் இவ்வளோ பெருசாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் பெரிய தட்டில் இட்டெல்லாம் நல்லா இந்த டெல்லி அப்பளம்னு சொல்லுவேன்ல, அந்த அப்பளம் நமக்கு கிடைக்கும். அது நான் வந்து போட்ட இதில் வந்து ஒரு கப்பு ரெண்டு டம்ளர் போட்டிருந்தேன், காமிச்சேன் இல்லையா மாவரிசி. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 பீஸ் பக்கம் வந்திருக்கு இந்த அளவுக்கு. இந்த இலை மடம் வந்து எப்படின்னா நம்ம மடியாக பண்ணுறதுனால அமாவாசை அன்னைக்கும் நாள் கிழமையில் நமக்கு எடுத்துக்கிறதுக்கும் நமக்கு ஆற்றுல பண்ணது எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் பழைய வீடியோலையும் நான் முன்னாடி 1 இயர் 2 இயர்ஸ் பேக் போட்டிருக்கேன். அதுலேயும் நீங்கள் பாருங்கள். அளவு வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் போடுவேன். ஏன்னா மாற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இது கரெக்டாக வராது அப்படிங்கிறதுனால நான் இதே அளவு தான் பண்ணின்னு இருக்கேன். நம்மளோட இலை அப்பளம் இலை வடான்னு சொல்லுவோம் இல்லையா, எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் பண்ணிடலாம், இதே மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி அளவும் போடுங்க. வீடியோ நல்லா ஒரு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து பண்ணினீங்கன்னா இதே மாதிரி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.